வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். இன்றைக்கி வந்து கோழிக்கோடு பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். பார்க்குறீங்களா? என்ன பீச்சை காட்டுறேன்னு சொல்லிட்டு என்னமோ செடியை காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? அங்கே தான் பீச் இருக்குது. இங்கே ஆக்சுவலாக வந்து இந்த வலை நெய்வாங்கள்ல அதெல்லாம் இருக்குது. அங்கே போட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த இந்த பக்கம் லெஃப்ட்டு ஃபுல்லாக கடல் மாதிரி, இந்த பக்கம் கல்லு கல்லாக இருக்குது. வாங்க அந்த கல்லு கல்லாக இருக்கிறத போயிட்டு கொஞ்சம் ஜஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம திருச்சூர் நோக்கி போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை கல்லை எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் திருச்சூர் நோக்கி போவோம். வாங்க. இங்கேயும் பார்த்தீங்களா காதலர்களோட, இங்கேயும் பார்த்தீங்களா காதலர்களோட வண்ண காவியங்கள். ராம் ஜானுவா ராம்ஜு ஃபுல்லாக போட்டு தாங்க. மேலே ஏறி பார்ப்போமா? பா செம்ம வியூங்க. ஆக்சுவலாங்க என்னென்னா தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, அதான் டக்குன்னு உட்காந்துட்டேன், இந்த பீச்லேயே உட்காந்துட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, மலையாளத்தில் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. கேரளாவில் தண்ணி தான் தரமாட்டாங்கன்னு நினச்சா சார்ஜும் அவ்வளோவா ஏற்ற விட மாட்றாங்க. என்னென்னா பக்கத்தில் பவர் பேங்க் வந்து கேட்டிருந்தேன், சார்ஜ் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை ஒரு பாயிண்ட் போட்டுக்கோ, அதுக்கு மேலே போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. சென்னையில் ஆல்மோஸ்ட் அதே மாதிரி சொன்னாங்க. இப்போது கேரளாவும் மேக்ஸிமம் நிறைய இடத்துல இதே மாதிரி தான் சொல்கிறாங்க. சார்ஜ் ஃபுல்லாக வச்சா நான் பாட்டுக்கு நிறைய நேரம் பிளாக் பண்ணி நிறைய காட்டலான் இருந்தேன். பட் சார்ஜுனாலே ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது. சரி ஓகே, பவர் பேங்க் தான் வாங்கிட்டோமே, இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு நினச்சா பவர் பேங்க் சார்ஜ் போட விட மாட்றாங்க. சரி ஓகே, இப்படியாச்சும் நம்ம முடிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.